ஜக்கியோட ஈஷா கேம்பஸ்ல ஒரு கேங் ரேப் நடக்குது. இதே ஜக்கி தான் இப்ப பிரைவேட் பண்ணும், டெம்பிள்லாம் பிரைவேட் பண்ண சொல்றாங்கல்ல, எதுக்கு கேளுங்க. ஜக்கியோட ஈஷா ஃபவுண்டேஷனோட சாரி ஈஷா கேம்பஸ்ல வருஷம் வருஷம் சிவராத்திரி பூஜை நடக்கும், டான்ஸ் ஆடுவான் மனுஷன். அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு கேங் ரேப் நடக்குது, எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது. டெல்லியோட பொண்ணு கேங் ரேப் நடந்ததுக்கு அப்புறம் ஜக்கியோட வேலை என்ன? நியாயம் வாங்கி கொடுக்கணும்ல, கோயில் தானே. லிங்க பைரவிங்கிறாரு, ஆதியோகிங்கிறாரு, தியான லிங்கம்ங்கிறா. அப்படி அந்த இடத்துல ரேப் ஆன பொண்ணை அமுக்கி புட்டு கேஸ வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. எவ்வளவு கேவலமான செயல் இது. ஜஸ்ட் இமேஜின், நீங்க டெம்பிள் சொல்லி போறீங்க, ஆதியோகின்னு போறீங்க, ப்ரொஃபைல் பிக்சர்ல வைக்கிறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க. That is that place is a place of sin. ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க துப்பு இல்லை இந்த ஆளுக்கு, ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, இல்லாத பீல விடுறா அப்படி இன்ன டிரான்ஸ்பர்மேஷன் அது இதுன்ட்டு. இது எங்களுக்கு எப்படி தெரிஞ்சு வருதுன்னா, ஏஆர்ஆர் ஒரு program, action for rural regeneration, Jaggi ஆரம்பிச்சாரு. அந்த ப்ரோக்ராம்ல மொபைல் கிளினிக் வாங்கி கொடுத்திருக்காரு. மொபைல் கிளினிக் ஒரு பத்தொன்பது வேன் வாங்கினாரு. இப்போ ரெண்டு மூணு தான் ஓடுது, மீதி எல்லாம் கட்டம் ஆயிடுச்சு. அந்த ஒரு வேன், அந்த ஒரு வேன்ல இருக்கிற ஒரு டாக்டர் அரெஸ்ட் ஆகுறாரு. நியூஸ் பேப்பர்ல நியூஸ் வருது, doctor Saravanan Prasad for molestation of multiple girls. ஒரே ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் போய் அப்புறம் விசாரிக்கிறோம். ஏண்டா ஆம்புலன்ஸ் சீஸ் பண்ணீங்களா, மீதி இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணீங்களா இன்வெஸ்டிகேஷன்? ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ்க்கு போயிருக்கு அந்த மொபைல் வேன். ஏஆர்ஆர் டைரக்டர் பிடிச்சிருக்கீங்களா? Nothing of that has happened. Tamil Nadu police is failed completely miserably. But anyway, health department, education department இதெல்லாம் கேட்கணும். இந்த கேஸ் விசாரிக்க போய் இது தெரிய வந்தது. This is, I am shocked. Media will not cover this. Media will not cover this. And another information என்னன்னா, நிறைய ரேப் கேசஸ்க்கு எஃப்ஐஆர் ஆயிருக்கு. டூ எஃப்ஐஆர்ஸ் ஒரே ஸ்டேஷன்ல ஃபார் ஷுவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. Now the thing is that இந்த ஜக்கி எதுக்காக தான் பிரைவேட் பண்ண சொல்றியா? He already is a fraud. நாங்க நிறைய எக்ஸ்போஸ் பண்றோம். Economic fraud, corporate fraud, broker வேலை, இதெல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. எதுக்கு பிரைவேட் பண்ண சொல்றாருன்னா, டு லூட்டி அடிக்கணும். அப்புறம் பண்ற தப்புக்கு எல்லாமே சுடுகாடு வேற இந்த ஆள் கையில கொடுத்துருக்கு அரசாங்கம். ச்சே.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத் தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.